Sorry ass D J.
இப்போ வந்து மூஞ்சி இருட்டாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த ம- மலைக்கு இப்போ போகிறோம். மலை தெரிலல. இப்போது இப்போ வந்து மேலே இதுக்கு மேலே நடந்து போனோம் மலைக்கு. ஆஹ் நம்ம வந்து அங்கேருந்து வந்துட்டோம். இப்போது இப்போ மேலே போயிட்டு அங்கே காட்டுறோம். இங்கே நல்லா இருக்கு சுற்றி. இது வந்து என்ன மலை இது? இது ராஜா மலையா ராணி மலையா?
இது வந்து ராஜாமலை.
இது ராஜா மலை. ஆனால் இங்கே வந்து எதுவுமே இருக்காது. அவளுக்கு இடம் தான் அழகாக இருக்கும். ராணி மலை தான் ஃபுல்லாக நகைலாம் இருக்குமா. இப்போ மேலே போயிட்டு அங்கே பார்க்கலாம்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு இங்கே போயிட்டு அது அப்புறம் அங்கே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இப்போ நம்ம இங்கே இங்கே தான் போக போகிறோம் மலைக்கு மேலே. வாங்க போகலாம். ஏதோ வெடி மருந்து ஏதோ தயாரிப்பாங்களா இல்லை வெடிப்பாங்களா அப்படின்லாம் எதுவும் தெரில. இங்கே பாருங்க நௌரா வந்து மொத்தமாக வந்து ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு இருக்கான் இங்கே.
ஏய் தலையடிச்சு போறோம். மா கொண்டா உக்காந்து போங்க, உக்காந்து ஏறுங்க, ஏற முடியாது.
அதில் வந்து நம்ம வந்து ஆயிரத்தி ஆமாம் மூச்சு வாங்குது ஆயிரம் ரூபாய் படிக்கட்டு தான் நம்ம ஏறி இருக்கோம். இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம்.
போய் தொலைங்க.
நம்ம வந்து இப்போ வந்து மூணாவது கேட்டுக்கு வந்திருக்கோம். இன்னும் வந்து ஆறு கேட் இருக்கான்.
நாலு இல்லை
இது வந்து மூணாவது கேட்டு. இங்கே பாருங்க, சுற்றி அழகாக இருக்குது. வாங்க இன்னும் ஆறு கேட்டை கடந்து மேலே போய் உங்களுக்காக காட்டுறேன்.
வாங்க போகலாம்.
நாங்கள் ஆறா மூணாவது கோட்டையை தாண்டி மூணாவது கேட்டை தாண்டி மேலே வந்துட்டோம். இங்கேயே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக நம்ம பார்த்தோம்ல, இது
மனித குரங்கு, மனித குரங்கு மூஞ்சி பாருங்க, ஒன்று போல இருக்குது.
ஃபுல்லாக அப்படியே அதுதான் வந்து இது இதுதான் வந்து ராணி கோட்டை.
கை பாரு பாருங்க,
இன்னும் நம்ம அங்கே போகல. சுற்றி இங்கே வந்து ஒரு பீரங்கி இருக்கே, அதை காட்டுறேன் பாருங்கள். குட்டி பீரங்கி. இதுதான் வந்து நம்மளுடைய குட்டி பீரங்கி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பீரங்கி கண்டுபிடிச்சிக்கிறேன். வந்து நம்ம வாங்கி விலைக்கு வாங்க போகிறோம். இதை
காமெடி தான்.
வந்து ஏய் இறங்கி போ, சுட போகிறேன்.
இவன் என்ன பண்றான் இவன்? இப்போ இதுல இருந்து குண்டு வருதா, அப்படியே குண்டோட சேர்த்து இவன் பறக்கிறான்.
போட்டோ
போடாம
முடிஞ்சிச்சுமா, அவ்வளோ இதுவரை இறங்கி வேண்டாம்.
இப்படி இல்லைங்க. ஆ
அது இன்னொரு பத்து மணிக்கு ஏறினா வாங்க வாங்கம்மா வாங்க.
வந்து நாலுக்கு வந்துட்டோம்.
நாலு வந்தாச்சு.
நாலுக்கு வந்துட்டோம். இப்போ இன்னும் வந்து அஞ்சே அஞ்சு தான் இருக்குது. அஞ்சு தாண்டி நம்ம மேலே மலையிலேருந்து காட்டுறோம் உங்களுக்கு பெரிய இடத்த.
மாமி சாரி, மாமி இல்லை மாமி.
இப்போ வந்து நம்ம ஒரு பாட்டு பாடலாம். வாங்க நண்பர்களே எல்லாரும் ஒன்னா போலாம், முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
முயன்றால் எங்க நம்ம போறோம்?
எங்க நம்ம போறோம்? செஞ்சி கோட்டைக்கு. எங்க நம்ம போறோம்? செஞ்சி கோட்டைக்கு.
செஞ்சி கோட்டைக்கு.
ஏறிக்கிட்டே இருக்கும்போது நடுவுல வந்து இதோ இந்த இடம் இருந்துச்சு.
நாங்கள் கொத்தனார் வேலைக்கு போயின்னு
ஆமா, இது ராஜாவுடைய கெஸ்ட் ஹவுஸ்.
இப்போ வந்து நம்ம வந்து அந்த
ஆமாம்,
ஆமா, நாங்க ராஜாவுடைய கெஸ்ட் ஹவுஸ் போறோம்.
ராஜாவுடைய கெஸ்ட் ஹவுஸா இது. நாம போய் ராஜாவுடைய கெஸ்ட் ஹவுஸை பார்க்கலாம்.
இப்போ வந்து இப்போ பாரு மீட்டிங் கெஸ்ட் ஹவுஸ்.
இப்போ நாங்க போற இடம் ராஜாவுடைய கெஸ்ட் ஹவுஸ்.
ஓய்
ஏய் பார்த்து, இந்த ஏற்கனவே படி ஏறினதெல்லாம் பத்தாதுன்னு இது இது வேற ஒரு குறை வச்சுருக்காங்க. இங்கே ஒரு படி வச்சுருக்காங்க.
ஐயோ ஐயோ, படியில் பத்து தான் ஏறணும், வேறு வழி கிடையாது.
ஐயோ முடியல. இந்த இங்கே பாருங்க, இங்கே இருக்கு மலை. இப்போ வந்து நம்ம அங்கே போகணும்.
அவர் குதிரைல தானே வருவாரு.
இன்னும் கொஞ்சம் இந்த சைடு ஏறி போய் அந்த மலைக்கு போகலாம்.
குதிரைலாம் படிக்கிட்டாருடா எல்லாமே.
ஃபுல்லாக இது என்ன இடம்னு தெரியல. அங்கே போகல இன்ஸ்ட்ரக்ஷனு.
ஆமா, ஓ
இந்த பழைய படத்துலலாம் அப்படியே நடுவில் இடம் விட்டு கட்டியிருப்பாங்களா அந்த மாதிரி இருக்கு.
அம்மா அம்மா, இந்த கல் தூண்லாம் எவ்வளோ தான் அம்மா? குறைஞ்சபட்சம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இந்த தூண் வந்து அப்படியே தாங்கி கொண்டிருக்கு.
அப்படியா? கே கேட்டுக்கோங்க, ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இந்த தூண் வந்து இதை தாங்கின்னு இருக்கான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கொஞ்சம் சிமெண்ட் அடித்து கலப்படம் பண்ணியிருக்காங்க.
வாமா, இப்படி போலாம். இப்படி போய்
வாங்க, இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாக சுற்றி சுற்றி அதே தான் இருக்குது. இருந்தாலும் நான் சுற்றி காட்டுறேன்.
எவ்வளோ அருமையா இருக்கு, குளிர்ச்சி, எவ்வளோ குளிர்ச்சியா இருக்கு.
ஆமாம், குளிர்ச்சியாக இருக்கு. ஆமாம், முக்கியமான விஷயம், வெயிலில் இவங்க கொளுத்துற வெயில்லையும் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து குளிர்ச்சியாக இருக்குது.
அவ்வளோ வெயில். ஆமாம்
அந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜாங்கெல்லாம் ரொம்ப மூளைக்காரங்க போல்.
தங்கச்சி பயங்கரமாக பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
இதுவெல்லாம் பார்த்துட்டு வந்தோம்னா அந்த கெஸ்ட் ஹவுஸ் அதை பார்த்துட்டு மேலே வந்தால் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இங்கிருந்து கரெக்டா அதுல குதிக்க சொல்லுவாங்க, குச்சி செத்துருவாங்க அவங்களே. பக்கத்துல போகாத, வா
இங்கே ஒரு லேக் இருக்குது அழகா.
பக்கத்துல வந்து பேசு.
இப்போ வந்து வாங்க வாங்க மேலே போகலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து மேலே போனோம் இந்த வழியா.
ம், இந்த வழியாக மேலே இப்போ கட்சியில் மேலே போயிட்டு மேலே போயிட்டு போகிறேன் ஒரே அடியா.
இப்போ நாங்கள் உச்சி மேலே மலைக்கு போகிறதுக்கு ரெடி.
ஏ மேங்கஸ்டர் சோயில்ல மாதிரி பண்றா. இங்க இருந்து கீழே கொஞ்சம் ரெண்டு எலும்பு கூட தேராது. இருந்தாலும்.
இங்கே வந்து நடக்கிறதுக்கே கால் வலிக்குது, என் தொண்டை வேறு சரியில்லை. ஆனாலும் உங்களுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இன்னும் நாங்கள் வந்து அதுங்க குணா கேவ் அங்கேயும் போய் உங்களுக்காக விளாக் போடுவோம்.
உட்காருமா, போய் மேலே உட்காருமா.
எஸ்
கிட்டத்தட்ட அஞ்சா
அஞ்சாவது வாசலுக்கு வந்திருக்கோம். இன்னும் மூணு இருக்குது, இன்னும் மூணு வாசல் இருக்குது.
திறந்த வாசல்ல எவ்வளோ விட்டீங்க.
அது வழியா மேலே போயிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பரங்கள்.
அஞ்சாவது வாசல் வந்துருக்கோம். எத்தனாவது? ஆமா ஆமா, மேலே உட்கார வாங்கம்மா. இதுதான் ஃபிஃப்த் வாசல்.
இதான் ஃபிஃப்த் வாசல்.
ஆமா, இங்க சோல்ஜர் நில்லுப்பா, சோல்ஜர் நில்லு. இங்க ஒரு சோல்ஜர், இங்க சோல்ஜர் நில்லு.
இங்கே வந்து சோல்ஜர் நிற்பாங்க.
ஆமா, உள்ள வரலாமா யாராவது கேட்பாங்க.
ராஜாவை பார்க்க போனோம், போகலாம், அவ்வளோதான்.
பர்மிஷன் வாங்கியிருந்தா மேலே வர முடியும். போகலாம்.
எஸ் அப்கோர்ஸ்
இங்கே பாருங்க, கிழவன் கிழவிங்களாம் உட்காந்துட்டாங்க. நம்ம வந்து இப்போ வந்து கடைசிக்கு வந்துட்டோம்.
கிட்ட நெருங்கிட்டோம்.
எங்கே இருக்கோம்னா பார்க்குறீங்களா?
நீங்களாம் எவ்வளோ தூரம் நடக்க வேண்டிய ஆள் நீங்களாம்.
அவ்வளோதான். இதுக்கு மேலே ஏறி அப்படி போனோன்னா வந்துடும்.
ம், இன்னும் கிட்ட தான்.
மேலே போகலாம். இன்னும் கிட்ட தான். இன்னும் ஒரு எத்தனை படி இருக்கும்?
இன்னும் கொஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் படிக்கட்டு தான் இருக்கும்.
ஆயிரம் படிக்கட்டு தான் இருக்கா.
ஆமாம், சொன்னா ஆமாம்.
போயிடலாம் நம்ம எப்படியாச்சும்.